அம்மா.
வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்ககிட்ட ஒரு விஷயம் காட்ட போறேன். அப்பா வந்து ரொம்ப நாள் கழிச்சு அவருக்காக ஒரு பொருள் வாங்கியிருக்காரு. என்ன பொருள்னு பார்க்கலாமா? முதல்ல முதல்லயே பார்த்துட்டீங்களா என்னன்னு சொல்லிட்டு?
பார்க்கலாமே.
வாங்க பார்க்கலாம். இந்த வாட்ச் என்ன வாட்ச்னு கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக், சரிங்களா? ஸோ இந்த வாட்சை பத்தி தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பா வந்து ரொம்பவே விரும்பி அவருக்காக வாங்கிட்டு வந்து காமிச்சாரு. இந்த வாட்சை கட்டும்போது அவர் அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. ஏன்னு தெரியல, சின்ன வயசுலேருந்து கனவுன்னு கூட சொல்றாரு. எனக்கு உண்மையாலுமே இந்த வாட்சை பத்தி தெரியல, ஆட்டோமேட்டிக் மட்டும் சொன்னாரு. கையில கட்டினா அப்படியே ஓடிட்டே இருக்கும். இதுக்கு வந்து பேட்டரி அந்த மாதிரி எதுவுமே போட தேவையில்லை. இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்பா இருங்க, அப்பா கையில கட்டி காட்டுறோம், சரிங்களா?
ஓகே. ம்.
என்ன பண்ணும்,
அவ்வளோதான். அப்படி ஒரு ஃபோல்டு, இந்த பக்கம் வந்து ஒரு ஃபோல்டு.
கட்டியாச்சு. பாருங்க அப்பாவுக்கு எப்படி இருக்கு இந்த வாட்ச் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. வாட்ச் கட்டியாச்சு. மாமா ஹாப்பி.
Hema happy.
<laughs>